Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு அல்வா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவு கிழங்கு வாங்கி நல்லா கழுவி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் அடுப்பில் வச்சிங்கனாலே போதுமானது. கிழங்கு நல்லா வந்து மாவாக வெந்துடும். கிழங்கு ஆறவும் தோலை உரிச்சிட்டு பொடிசு பொடிசாக நறுக்கிக்கோங்க. கையிலே மசிக்கனாலும் மசிக்கலாம், மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும்னாலும் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி வந்துடும். அப்போ நம்ம அல்வா கிண்டுறதுக்கு சரியான பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம அல்வா கிண்டுறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. 300 கிராம் சீனியை சேர்த்துக்கலாம். அதில் வாய் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்வா கிண்டுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டம்ளர் அளவு தண்ணி போதும். ஏன்னா சீனி வந்து ஹீட் ஆனோடனே அதுலேருந்து அப்படியே தண்ணியாக மாறும். அதனால் 1/4 டம்ளர் மட்டுமே தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சதுலேருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டினா ஒரு சைடாக போய் அப்படியே முருகின மாதிரி ஆயிரும் சீனி, அதோட பதம் மாறி போயிடும். அதனால் எல்லா சீனியையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெள்ளை கலரில் இருக்கிற அந்த சீனி பாகு தேன் கலரில் மாறணும், அதாவது கேரமலைஸ்ட் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம சீனியை அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேன் கலரில் வந்துருச்சு, கேரமலைஸ்ட் ஆயிடுச்சு. சீனி பாகு என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் தான் நமக்கு அல்வா கிடைக்கும். அதனால் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 ஏலக்காவை பிச்சு இதில் போட்டுக்கிறேன். நல்லா ஜம்முன்னு மணக்கும். இப்போ அரைச்ச சக்கரவள்ளி கிழங்கு இதோட சேர்த்துக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு நமக்கு அதிகபட்சம் அரை மணி நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். பட் கோதுமை அல்வாவை விட இந்த அல்வா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அதனால் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமும் இதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இந்த அல்வாவுக்கு நெய்யுமே அதிகமாக எடுக்காது. அதிகபட்சம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதுமானது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. சக்கரவள்ளி கிழங்குல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் ஏ, பி, B6 நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். கண் பார்வை கோளாறுகளை சரி பண்ண மாட்டல் இந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது. நம்ம ஜீரண சக்தியை மேம்படுத்தும், நமக்கு நல்ல ஞாபக சக்தியை தரும். அதனால் இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நமக்கு செய்கிறது ஒன்றும் மிகப்பெரிய வேலை கிடையாது, ரொம்ப எளிமையான வேலை தான். ஒரு 1/2 அன் ஹவர் போதும். செலவும் ரொம்ப அதிகமாகாது. ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் நம்ம வீட்டிலே செஞ்சோம் திருப்தி நமக்கு கிடைக்கும். இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து ஒரு குழிக்கரண்டியில் ஊற்றிக்கிறேன். நெய்யை லேசாக ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் முந்திரி பருப்பை கொஞ்சம் உடச்சி இதோடு சேர்த்துக்கிறேன். பாதாம் பருப்பு போடணும்னு நினைக்கிறவங்க அப்படியே பாதாம் பருப்பை சேர்த்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு போடுறதுனால இதை நெய்யில் வறுத்துக்கிறேன்.
முந்திரி பருப்பு லைட்டாக செவக்கிற வரைக்கும் வச்சுருந்துட்டு அடுப்பை மாற்றிக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பை மட்டும் விட்டுட்டு அந்த நெய்யை இதோட சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து 2 கரண்டி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 கரண்டி நெய்யை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பை நம்ம கடைசியாக போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விடணும். இப்போ ஊற்றின இந்த நெய்யும் அப்படியே ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற வரைக்கும் கிண்டி விடணும். நல்லா உருண்டு உருண்டு வரும் அல்வா. கிண்டது ரொம்ப ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பாத்திரம் மட்டும் கொஞ்சம் கனமான பாத்திரமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காது. அல்வா எடுத்து இப்படி போட்டிங்கன்னா அந்த லேயர் லேயராக விழுகணும். இதுதான் இதுக்கான கரெக்டான பதம். இந்த நேரத்தில் வந்து நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.